இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது அஷ்டலக்ஷ்மி காம்போ செட். தீபாவளி ஸ்பெஷலா இந்த அஷ்டலக்ஷ்மி காம்போ செட் நம்ம சிருஷ்டி ஒளியில கொடுத்துட்டு இருக்கோம். இதனுடைய விலை ட்ரிபிள் நைன். ட்ரிபிள் நைன் பட்ஜெட்ல உங்களுக்கு என்னென்ன பொருள் எல்லாம் வருது? எட்டு பொருட்கள் வருதுங்க. ரொம்ப சூப்பரான வாசல் தெளிப்பு பொடி. வாசல் தெளிச்சு நம்ம தீபாவளியை ஸ்டார்ட் பண்றோம். வாசல் தெளிப்பு பொடி. வாசல் தெளிச்சதுக்கு அப்புறமா வீடை சுத்தம் செய்வதற்காக பஞ்சகவ்ய பன்னீர் கொடுத்திருக்கோம். வீடு சுத்தம் பண்ணதுக்கு அப்புறம் தீப ஒளி திருநாள் அன்று தீபம் ஏற்றுவதற்காக நூத்தி முப்பத்தி எட்டு மூலிகை தைலம். சாதாரண எண்ணெய் இல்லைங்க இது. நூத்தி முப்பத்தி எட்டு மூலிகைகளை உள்ளடக்கிய தைலம் கொடுக்கிறோம். அப்புறம் நம்மள தோஷ நிவர்த்தி செஞ்சுக்கிறதுக்காக கங்கா ஜலம், கங்கா தீர்த்தம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். தீபாவளி என்று இந்த கங்கா ஜலத்தால நம்ம குளிச்சோம் அப்படின்னா தோஷங்கள் நிவர்த்தியாகும். அதுக்கப்புறமா தீப ஒளி திருநாளன்று தீபம் ஏற்றிய பிறகு ஊதுபத்தி, வாசனை அகர்பத்தி நம்ம கொடுத்திருக்கோம். அதே மாதிரி மகாலட்சுமிக்கு உரித்தான சோழி இதுல வந்துரும். அஷ்டலக்ஷ்மிகளை உள்ளடக்கிய எந்திரமும் இதுல வருது. அதே மாதிரி புவனேஸ்வரி அம்பாளினுடைய அருட்பிரசாதமும் வருது. இந்த எட்டு பொருட்களையும் உள்ளடக்கிய இந்த காம்போ செட்டின் விலை ட்ரிபிள் நைன் பட்ஜெட்ல கொடுத்துட்டு இருக்கோம். சோ சண்டே உங்களுக்கு வந்து கொரியர் இருக்காது. ஃப்ரைடே சாட்டர்டேக்குள்ள இது யாரெல்லாம் புக் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ புக் பண்ணிக்கோங்க. சண்டே நேர்ல வந்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க வந்து வாங்கிக்கோங்க.